வணக்கம். Hitech NewsTV செய்திகள். முன்னாள் பாஜக அமைச்சர் ஆனந்த்குமார் ஹெட்கேவை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறை சார்பில் மாபெரும் சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறை தலைவர் MP Ranjan Kumar தலைமையில் மாபெரும் சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான கு. செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் எஸ். ராஜேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னாள் பாஜக அமைச்சர் ஆனந்த்குமார் ஹெட்கே மீண்டும் பாஜக ஆட்சி அமைந்தால் இந்திய அரசியல் சாசனத்தை மாற்றுவோம் என்று பேசியதற்கு மத்தியில் ஆளும் பாஜக அரசும் எந்தவித மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்றும் எந்த முறையில் இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்று கூறுவது ஏற்புடையதல்ல. மேலும் இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாடு பிளவுபடும் என்றும் எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை தூக்கி எறியப்பட வேண்டும். எனவே காங்கிரஸ் ஆட்சி அமைத்திட நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தனர். இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் கோபண்ணா, மாவட்ட துணைத் தலைவர் நிலவன், மருத்துவர் உமாபாலன், மத்திய சென்னை சர்ச்சில் தலைவர் சக்கரவர்த்தி, வின்சென்ட், சூர்யா, முரளி கிருஷ்ணா, ரியாத், சுரேஷ், மஞ்சுளா உட்பட காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள ஹைடெக்.